வணக்கங்க. இந்த பசு வந்து hf கிராஸில் ஒரு நல்ல பெரிய பசு. இந்த பசுவோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேலே கறந்தது. 20 லிட்டர் எங்கள் தரப்புல இருந்து கேரண்டி கொடுத்துருவாங்க. இந்த பசு வந்து மூணாவது ஈத்து சினை பசு. கன்று போடுறதுக்கு ஒரு 10 டு 15 நாளுக்குள்ளே கன்று ஈன்றும். கேரக்டர் வந்து இது சூப்பராக இருக்கும். யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் கறக்கலாம். குணம் அருமையாக இருக்கும். Soft character. காம்பை பாருங்கள், நல்லா கருங்காம்பில் மில்க்வே, நல்ல மில்க்வேல தலை சைஸு, அருமையான தலை சைஸில் ஒரு hf கிராஸ் மாடு. இந்த பசு வந்து ஃபேட்டும் உங்களுக்கு வரும், அதே சமயம் மில்க்கும் ஈல்டும் உங்களுக்கு எச்சு வரும். இதை வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எல்லாத்தையும் செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.